மக்களவை தேர்தல்கள் சற்று முன் நிலவரப்படி யாரும் எதிர்பார்க்காத அளவிற்கு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தமிழ்நாட்டில் முப்பத்தாறு தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே இரண்டு தொகுதிகளையும் என்டிஏ பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதிகளிலும் முன்னிலை வகிக்கிறது. அதனைத் தொடர்ந்து கட்சி வாரியாக பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா டிஎம்கே தொடர்ந்து இருபத்தி ரெண்டு தொகுதிகளிலும் முன்னிலை வகிக்கிறது. காங்கிரஸ் எட்டு தொகுதிகளிலும், சிபிஐஎம் இரண்டு தொகுதிகளிலும், விசிகே இரண்டு தொகுதிகளிலும், சிபிஐ ஒரு தொகுதிகளிலும் தொடர்ந்து முன்னிலை வகித்து கொண்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் பார்க்கும் பொழுது பிஜேபி இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு தொகுதிகளிலும், அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் எதிர்பார்க்காத அளவிற்கு பார்த்தீங்கன்னா பிஜேபி தொடர்ந்து முன்னிலை வைத்துக் கொண்டே வருகிறது. இதுவரைக்கும் இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு தொகுதிகளில் முன்னிலை வைத்துக் கொண்டு வருகிறது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை பொறுத்தவரை இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு தொகுதிகளில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி முன்னிலை வைத்துக் கொண்டு வருகிறது. காங்கிரஸ் இருநூத்தி இருபத்தி ஆறு தொகுதிகளில் மட்டுமே முன்னிலை வகிக்கிறது. சற்று முன் நிலவரப்படி இந்த அறிவிப்பு மட்டுமே வெளியாகியுள்ளது. இதே மாதிரி ஒரு ஒரு மணி நேரத்திற்கும் அப்டேட் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலுடன் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி.